அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானு தாலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானு தாலாவுடைய மாபெரும் கிருபை ஜமாத் அவ்வல் மாதத்திலே ஒரு நாலாவது ஜுமா அடையக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் நமக்கு வழங்கினான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். புனிதமான ஜும்மாவுடைய நாளில் ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. எல்லாம் நாமெல்லாம் சீக்கிரமாக சுன்னத்தான குளியை நெய்த்து வச்சு குளித்து, நகை வெட்டி, புத்தாடைகளை அணிஞ்சு, அத்தர்களை போட்டு, சுர்மாவை பூசி, நேரமாக பள்ளிக்கு வரக்கூடிய சூரத்து கஹ்ஃபா ஓதி, அதிக அதிகமான சலவாத்துகள் சொல்லக்கூடிய இந்த புனிதமான தான தர்மம் செய்து, மெஹமான்களுக்கு உணவுகளை உண்ண கொடுத்து, நல்ல ஒரு பரக்கத்தான இந்த நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்துள்ள படைப்பினங்கள், ஜின்னு மனிதனத்தோட எல்லா படைப்பினங்களும் இந்த வெள்ளிக்கிழமை அச்சத்தினால பயந்து அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யுமாம். ஏன்னு சொன்னால் இந்த நாள் தான் கியாமத் நாள் வரக்கூடிய நாளுமாக இருக்கிறது. எனவே அந்த அல்லாஹ்வுடைய தக்வாவான பயபக்தியான அந்த வெள்ளி ஜும்மாவுடைய நாளை அல்லாஹ் பெருநாளாக ஒரு ஹஜ்ஜுடைய கூலி தரக்கூடிய துவா கபூலாகக்கூடிய சிறப்பான இந்த ஜும்மா உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அல்லாஹ் தரக்கூடிய பாக்கிய தருவான். அது மாதிரி ஒரு முழுமையான சிறப்பான ஒரு துவாவை எல்லோரும் நீங்கள் ஜும்மா நாளில் எல்லா நேரமும் ஓதிக்கொள்ளலாம். உலக முஸ்லீம்கள் 200 கோடி முஸ்லீம்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்வது அது எல்லா நன்மையும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. 200 நன்மைகள் கிடைக்கும். ஆத நபியிலிருந்து கியாமத் நாள் வரை உண்டான எல்லா முஸ்லீம்களுடைய நன்மைகளும் ஒரு செகண்டில் நம்மளாம் அடையலாம். அதுவும் ஜும்மாவுடைய சிறப்பான இந்த துவாவில் நம்ம மறக்க கூடாத ஒரு துவா, அல்லாஹும்ம அக்ஃபிரில் மோமினீன் வல் மோமினாத் முஸ்லிமீன் வல் முஸ்லிமாத் அல் அஹ்யா மின்ஹும் வல் அம்வாத். இந்த துவா ஓதிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு செகண்ட் இல்லை எல்லா முஸ்லீம்களுக்கும் நம்ம இஸ்திக்ஃபார் தேடுறோம், பாவமன்னிப்பு தேடுறோம். அப்போ எவ்வளோ முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள், ஆத நபி அலைஹிஸ்ஸலாமிலிருந்து இதுவரை உண்டான எவ்வளோ முஸ்லீம்கள் அல்லாஹ் உலகத்தில் படைச்சான், அத்தனை நன்மைகள் நமக்கு ஒரு செகண்டில் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் தர்றான். அதே அந்த ஜும்மாவோட நாளில் நீங்கள் அந்த நன்மையை அடைந்து கொண்டு இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு அல்ஹம்துலில்லாஹ் சமையல் அறையில் பரக்கத் உண்டாவதற்குண்டான 5 துவாக்கள். அழகான முறையை நம்மெல்லாம் துவா ஓதி சமையல் அறையை பரக்கத்தான ஒரு இடமாக, ஒரு அறையாக, மலக்குமார்கள் வரக்கூடிய அறையாக, நல்ல ஒரு சிறப்பான ஒரு பரக்கத்து பொருந்திய எல்லா காலங்களிலும் அரிசி பருப்பு சமையல் செய்யக்கூடிய ஒரு பரக்கத்தான ஒரு அறையாக, வீடுகளிலே ஒரு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய கசானா திறக்கக்கூடிய ஒரு இடமாக நம்முடைய வீடுகள்லாம் ஆக்கிய புரிவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத்.
والفرقان العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم كل أمر ذي بال لا يبدأ بسم الله الرحمن الرحيم أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தன்னுடைய மாபெரும் கிருபையினால ஜும்மாவுடைய நாளில் இன்னைக்கு சமையல் அறையுடைய பரக்கத்தான ஒரு இடமாக மாற்றுவதற்குண்டான துவாக்களை சிறப்புகளை பார்க்குறோம். அல்ஹம்துலில்லாஹ். முதலாவது அந்த சமையல் அறைன்னு சொன்னால் அல்லாஹ் பரக்கத்து பொருந்திய இடமாக ஆக்க வேண்டும். முன்னோர்கள், சஹாபி பெண்கள், ஹாபி முன்னோர்கள், நெய்மார்கள் அந்த அறைக்குள்ளே போகக்கூடிய நேரத்திலே பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி போவாங்க. அதிகாலையில் எழுஞ்ச உடனே நம்ம போகக்கூடிய நேரத்தில் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், தாய்மார்கள் குறிப்பாக ஆண்கள் குழந்தைகள் போகக்கூடியவங்க என்ன செய்யணும்? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி வலதுகால் எடுத்து வச்சு உள்ளே போகணும் சமையல் அறைக்குள்ளே. என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, குல்லு அம்ரு தீபாலி லா யுப்தோ பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். எந்த காரியம் பிஸ்மில்லா சொல்லி நீங்கள் ஆரம்பிக்கலையோ பரக்கத்து இல்லாமல் போயிடும். எனவே நம்ம ஆரம்பமாக சமையல் அறை அது ரிசுக்கு, அல்லாஹ் தஆலாவுடைய ரிசுக்கு கஜானாவிலிருந்து வரக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு உணவு உண்டு வாழக்கூடிய ஒரு பரக்கத்தான ஒரு இடம். அந்த இடத்துல நம்ம பிஸ்மில்லா சொல்லி நம்ம உள்ள நுழைவது ஒன்றாவது துவா சிறப்பு. அப்போ அந்த இடத்துல பிஸ்மி கொண்டு ஆரம்பித்தோம்னு சொன்னால் அந்த சமையலறை பரக்கத்தான ஒரு அறையாக, ஒரு சமையல் ரூமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய கஜனாவிலிருந்து நமக்கு அரிசி பருப்பு எல்லோரும் பஞ்சமில்லாமல் அந்த சமையலறை அல்லாஹ் தஆலா நமக்கு தருகிறான். ஒன்றாவது துவாங்க. ரெண்டாவது துவா, அல்ஹம்துலில்லாஹ், நாம் என்ன செய்கிறோம்? சமையல் அறைக்காக வேண்டி நம்ம என்ன செய்கிறோம்? உணவு சமைப்பதற்காக வேண்டி நம்ம தீயை எடுத்து கேஸ் பற்ற வைக்கிறோம், இல்லை தீப்பெட்டி உரசுறோம். தீயை பற்ற வைக்கின்ற பொழுது என்ன செய்கிறோம்? நம்ம எதுவுமே ஓதாமல் நம்ம அந்த செஞ்சிடும். என்ன சொல்லுவாங்க? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். அது அந்த தீயை பற்ற வைக்கிறது என்பது ஒரு ஷைத்தானுடைய அந்த ஒரு தீண்டுதல். அது சீக்கிரமாக அந்த கேஸு சம்மந்தமானது பாதுகாப்பு தர வேணும்னு சொன்னால் ஷைத்தான் வந்து பாதுகாப்பு தர சொல்லியிருக்காங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று சொல்லிவிட்டு நம்ம கேஸை பற்ற வச்சோம்னு சொன்னால் இன்னும் எல்லா விதமான ஷைத்தானுடைய சூழ்ச்சி விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சமையலறை நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் பாதுகாப்பு செய்வான். சகோதரர்களே, எத்தனை பேர் அந்த கேஸு வெடித்து உயிர் போகக்கூடிய ஒரு அவலறையை பார்க்குறோம், கவலையான ஒரு வாழ்க்கையை பார்க்குறோம். எத்தனை கேஸ் வெடிப்பு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளோ இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளோ வண்டிகளில் வாகனங்களில் கேஸ் சிலிண்டர் வெடித்து உயிர்கள் சேதமாகி கொண்டிருக்கிறதுனால அந்த கேஸ் என்பது ஷைத்தானுடைய ஒரு பாம்பு, அபகடம் செய்யக்கூடிய ஒரு இடம்.
அப்போ சபிக்கப்பட்ட பிசாசிலிருந்து நம்ம அல்லா இடத்துல பாதுகாப்பு தேடணும். அந்த கேஸு கொளுத்துகின்ற பொழுது, தீப்பெட்டி கொளுத்துகின்ற பொழுது, தீ பற்ற வைக்கின்ற பொழுது என்ன செய்யணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லக்கூடிய அந்த துவாவை நம்ம இரண்டாவது அறையாக ஓதி பாதுகாப்பு தேட வேண்டும். மூணாவது சமையல் அறையில் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் சுத்தமாக வச்சுருக்கணும். ஏன்னா மலக்குமார்கள் நறுமணமாக சுத்தமாக அந்த அறை சமையல் அறை இருந்தோம் என்று சொன்னால் அழகான முறையிலே அல்லாஹ்வுடைய மலக்குமார பரக்கத் வந்து கொண்டே இருக்கும். ஒரு வீட்டுக்கு போகிறோம், மெஹமான் வராங்க, விருந்தாளி வர்றாங்க, உள்ளே போகும்போது முதலாவது அவங்க முகத்தை நம்ம பார்க்குற மாதிரி சலாம் சொல்லுவதை மாதிரி அடுப்படிய அந்த சமையல் அறையை பார்ப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம கணிச்சு கொள்வாங்க. சமையலறை எப்படி இருக்கிறதோ அப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்குதுன்னு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ அந்த சமையலறையை சுத்தமாக வச்சுருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை சுத்தம், எங்கள் குடும்பம் நல்ல சுத்தமான குடும்பம் என்று அவங்க கருதி கொள்வாங்க, அந்த வந்தவங்க நினச்சி கொள்வாங்க. அது மனுஷனுடைய இயல்பு. இது மனுஷனுக்காட்டியும் பரக்கத்து உறுதிய மலக்குமார்கள் வருவதாக இருந்தாலும் அந்த சுத்தத்தை வச்சு தான் மலக்குமார்கள் பரக்கத்து கொண்டு வந்து இறங்குவாங்க. அப்போ அதனால் அந்த சமையலறை நம்ம அப்படியே எண்ணெய்களை கொட்டி அடித்து வராமல் குப்பைகளை கொட்டி அப்படியே நம்ம வந்து அசிங்கியமாக அல்லோலங்கமாக துருவாடையோடு அந்த சமையலறை வச்சோம்னு சொன்னால் அதில் பர்க்கத்து இல்லாமல் போயிடும். எனவே மூணாவது சமையலறை பரக்கத்து நேமத்தாக வேண்டும் என்று சொன்னால் சுத்தமாக சமையலறையை வைத்திருக்க வேண்டும். தாய்மார்களே, எல்லோரும் கேட்கக்கூடிய வீடியோக்களை பார்க்கக்கூடிய எல்லோரும் என்ன செய்யணும்? சமையலறையை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது நிபந்தனையாக துவாவாக. நாலாவது, சமையலறை இருக்கக்கூடிய பாத்திரங்களை நம்ம என்ன செய்யணும்? தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரு டம்ளராக இருந்தாலும் சரி, ஒரு குண்டாவாக இருந்தாலும் சரி, ஒரு அண்டாவாக இருந்தாலும் சரி, திறந்து வைக்கக்கூடாது. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ். திறந்து வைக்கின்ற பொழுது பாச்சான், எலி, பல்லி, பூனா, அது மாதிரி பூரா இதெல்லாம் வந்து மேலே ஊறி அதை அசுத்தம் செய்து நோய் வருவதற்கு காரணமாக ஆகும். விஞ்ஞானம் சொல்லுது, ஹதீஸும் இருக்கிறது. எல்லா பாத்திரங்களையும் மூடி வச்சு அந்த இடங்கள்ல நம்ம பாதுகாப்பு பந்து செய்து வைக்க வேண்டும். இது நாலாவது ஒரு சமையலறை பரக்கத்துண்டாவதற்கு, நோய் நொடி இல்லாமல் இருப்பதற்கு, ஆபத்து இல்லாமல் இருப்பதற்கு உண்டான ஒரு வழிமுறை. ஐந்தாவது, உணவுகளை வேஸ்டாக ஆக்கக்கூடாது. உணவுகள், ஏராளமான உணவுகள் தாய்மார்கள் அளவு தெரியாமல் செய்கின்றார்கள், அதிகப்படுத்துகின்றார்கள். அதை என்ன செய்கின்றார்கள்? அது ஒரு நாள் முடிஞ்ச உடனே ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜ் வைக்கின்றார்கள். அப்படி வைக்க முடியாதவங்க அப்படி வெளியில் வேஸ்ட் பண்ணி விடுறாங்க. இந்த சாப்பாடுகள், குழம்புகள், அது மாதிரி பொரியல்கள் வெளியே வேஸ்ட் செய்யக்கூடிய அந்த நிலை வந்து விட்டுன்னு சொன்னால் நம்ம நல்ல உலகத்தில் பார்க்கணும். எத்தனையோ ஊர்களில் உணவு இல்லாமல் உணவு இல்லாமையே பசியில் பட்டினியால் எத்தனையோ மக்கள் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூடா மாதிரி உண்டான நாடுகளில் பாருங்கள், பலஸ்தீனு, கசா என்ன ஒரு காலம் நம்ம பார்த்தோம், எத்தனை பேர்கள் தட்டை எடுத்து ஏந்தி உணவுக்காக வேண்டி அவங்க பட்ட பாடு, ஒரு ஜான வயிற்றுக்கு பட்ட பாடு, உலகம் எல்லாம் கண்ணீர் வடிக்கக்கூடிய சோக நிலையை பார்த்தோம். இது மாதிரியான பஞ்சங்கள் வராமல் இருப்பதற்காக வேண்டி தான் உணவுகளை நம்ம வினையும் வரக்கூடாது. குலு அஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னும் லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். உண்ணுங்க பருவுங்க, வீண் விரயம் செய்யாதீங்க அல்லாஹ் சொல்கிறான். அதனால் வீண் விரயம் செய்யாத உணவுகளை நம்ம தயார் செய்து அதை உண்டு, அல்லது உணவு அதிகமாக இருந்துச்சுன்னா அக்கம் பக்கம் கொடுத்து, மெஹமான்களுக்கு கொடுத்து, ஏழை எளியோருக்கு கொடுத்து அந்த உணவை நம்ம என்ன செய்யணும், மரியாதை சங்கைப்படுத்த வேண்டும். தாய்மார்களே, வீடியோ பார்க்கக்கூடியவங்க இன்னும் ஒரு சொல்லு, அந்த பரக்கத்தான அந்த சமையல் அறையிலே அல்லாஹுடைய பர்க்கத்து எப்பொழுதும் வர வேண்டும் என்று சொன்னால் ஒரு நல்ல ஒரு அல்லாஹுடைய இஸ்மு நம்ம முன்னோர்கள் பரக்கத்துக்காக வேண்டி ஓதுவாங்க. நம்ம அந்த இடத்துல சமையல் அறையில் இருந்தோம்னு சொன்னால் சும்மா இருக்கிற தாய்மார்கள் யா வாசியு யா அல்லாஹ்னு சொல்லக்கூடிய அந்த அல்லாஹுடைய இஸ்மை சொல்லிகிட்டே இருக்கணும். அஸ்மா ஹுஸ்னா இஸ்மை மிக பர்க்கத்து பொருந்திய இஸ்மை நம்ம சொல்லிகிட்டே ஒரு நாளைக்கு 100 தடவையாக சொல்லணும். யா வாசி யா அல்லாஹ், யா வாசி யா அல்லாஹ், யா வாசி யா அல்லாஹ், விசாலமானவனே, எங்களோட சமையல் அறையை விசாலமாக்கி கொடு, பரக்கத்தாக்கி கொடு, விசாலமாக்கி கொடு என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய பரக்கத்தை பொருந்த ஒரு இஸ்மையும் நீங்கள் அதிகப்படுத்துங்க. நம்முடைய சமையல் அறை அல்லாஹுடைய கசானாவிலிருந்து கொட்டக்கூடிய மிகப்பெரிய பர்க்கத்து பொருந்திய சமையலறையாக அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீடுகளெல்லாம் ஒரு பர்க்கத்தான வீடாக ஆக்கி வல்லோன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் இபா செய்யக்கூடியவங்களாக, தக்வாதாரிகளாக, ஈமான்தாரிகளாக, உம்ரா செய்யக்கூடியவங்களாக, ஹஜ் செய்யக்கூடியவங்களாக, கண்ணியமானவங்களாக வாழ்க்கை தந்து அருள்புரிவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் ஜும்மாவுடைய பரக்கத்தால் அனைவருடைய அனைத்து தேவைகளும், நோயாளிகள் அவங்களுடைய வியாபாரங்களில் வேலை இல்லாதவங்க வேலைக்காக வேண்டியும், அது மாதிரி நோயாளிகள் நோயை சிஃபாவுக்காக வேண்டியும் அவங்களுடைய என்னென்ன தேவைகள் சொல்லி அல்லாஹுவே முறையிட்டிருக்கின்றார்களோ எல்லோருடைய தேவையும் ஜும்மாவுடைய போட்டால் கபூலாக்கி தருவான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.